Hi hello guys, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, சினிமா இருக்கு இல்லையா, சினிமாவில் வந்துட்டு ஒரு திரைப்படம் ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே நம்மளாம் வந்துட்டு அதை படு பிரம்மாண்டமாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படா ஒரு திரைப்படம் ஆயிரம் கோடி ரூபாய் அப்படின்ற வசூலை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு, பட் kollywoodல அதுவும் தமிழ் சினிமாவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ishari ganesh இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய மகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா கல்யாண செலவுக்காக மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு அப்படின்ற நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா சொல்றா, ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா எஸ் கண்டிப்பா அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கல்யாணம் ரிசப்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கான செட் வேலைகள் மட்டுமே போடப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்மளாம் வந்துட்டு கல்யாணம் வைக்கிறோம் அப்படின்னா இருக்கிறதுலேயே வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், அட் the same டைமில் கொஞ்சம் லுக்கான ஒரு மண்டபமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடுவோம் இல்லையா. பட் ஐசரி கணேஷை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரிசப்ஷனுக்கே ஒரு இருபதாயிரம் பேர் வந்துட்டு போவாங்க அப்படின்றதுனால ஆல்ரெடி இருக்கக்கூடிய மண்டபம்லாம் வந்துட்டு நமக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு செட்டு போட்டிருக்காரு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. லாஸ்ட் டூ மந்த்ஸாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த செட் ஒர்க்ஸ் அப்படின்றதும் நடந்துகிட்டு இருக்கான். ஸோ இந்த டூ டேஸாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐசரி கணேசனுடைய டாட்டருடைய மேரேஜ் அண்ட் ரிசப்ஷன் நியூஸ் இருக்கு இல்லையா, அதுதான் படு பயங்கரமா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல யார் இந்த ishari ganesh, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் அப்பா விட்டுட்டு போன கடன் அப்படின்றத அடைக்கணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து ஒரு ஃபேமிலி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு பல பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒருத்தரா மாத்திருக்கவரை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ishari ganesh வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கல்வி தந்தை அப்படின்னு சொல்லப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் சினிமாஸா இருந்தாலும் சரி, ரெசார்ட்ஸா இருந்தாலும் சரி, எக்கச்சக்கமான ஃபவுண்டேஷன்ஸா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் அப்படின்றதையும் பண்ணிக்கிட்டு இருக்காப்ப அப்படின்னு சொல்லலாம். யார் இந்த ishari ganesh, அவருடைய பின்னணி என்ன, அதை தாண்டி இந்த மேரேஜ்ல ஸ்பெசிஃபிக்காக பேசப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So first of all Ishari Ganesh யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐசரி வேலனுடைய மகன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஐசரி வேலன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் காலத்துல இருந்த நாடக நடிகர்கள் ஒருத்தர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்டார்டிங்ல தன்னுடைய கெரியர் அப்படின்றது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாடக நடிகராக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தமிழ் சினிமாக்குள்ள வந்து எம்ஜிஆருடைய செல்ல பிள்ளைகள்ல ஒருத்தராக ஐசரி வேலன் இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எம்ஜிஆருடைய திரைப்படங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எம்ஜிஆருடைய அரசியல் பயணத்திலுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐசரி வேலன் இருக்கார் இல்லையா, அவருக்கு முக்கியமான ஒரு அங்கம் அப்படின்றது இருந்துச்சு. ஸோ அவருடைய அவருடைய பீரியட்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐசரி வேலன் எம்எல்ஏவாகவும் இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஐசரி வேலனுடைய மறைவுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய ஃபேமிலி ரொம்ப பெரிய செட்பேக் அப்படின்றத வந்துட்டு எப்படி சொல்றது ஃபேஸ் பண்றாங்க. என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபாய் கடன் அன்னைக்கு ஐஸ்வரி வேலன் ஏற்படுத்தியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஐஸ்வரி வேலனுடைய மனைவி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் இருக்காங்க இல்லையா, எம்ஜிஆரை மீட் பண்ணி இதுதான் வந்துட்டு ஃபேமிலியோட சுச்சுவேஷன் அப்படின்றத சொன்னதுனால எம்ஜி எம்ஜிஆர் அன்னைக்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வரி வேலன் இருக்கார் இல்லையா, அவர் ஏற்படுத்தியிருந்த கடன் அப்படின்றத அடைக்கிறதுக்காக ஒரு மூணு லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தாங்க அப்படின்ற ஒரு ஹிஸ்டரி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த இடத்துல இருந்தா பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய பத்தொன்பது வயசுல ishari ganesh இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பாவான ஐஸ்வரி வேலனை வந்துட்டு இழக்கிறாரு. அதுக்கப்புறமா ஃபேமிலியுடைய அந்த கமிட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை தன்னுடைய தோள்களில் சுமக்க வேண்டிய கட்டாயம் அப்படின்றது ஐஸ்வரி கணேஷ்க்கு வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பொறுப்பான பையனாக இருந்த ishari ganesh வந்து ஒரு தீவிரமான எப்படி சொல்றது ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க் அப்படின்றத வந்துட்டு பண்றாரு. அந்த ஹார்ட் ஒர்க்கினுடைய பலனாக தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஐஸ்வரி குழுமமாக இருந்தாலும் சரி, இல்லை அவருடைய அறக்கட்டளைகளாக இருந்தாலும் சரி, அவருடைய காலேஜஸாக இருந்தாலும் சரி, சினிமாவில் அவர் பண்ணக்கூடிய முதலீடுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேஸ்ட்ல வந்துட்டு அவருக்கு இன்கம்ஸ் அப்படின்றது வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி வரக்கூடிய இன்கம்ஸை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சுற்றுச்சூழலுக்காக இருந்தாலும் சரி, இல்லை எஜுகேஷனுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு இல்லையா, அவர் ஹாஸ்பிட்டல்ஸை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. மாற்றுத்திறனாளிகள், முடியாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு பலருக்குமே தன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி அப்படின்றதையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மூக்குத்தி அம்மன் இருக்கு இல்லையா, மூக்குத்தி அம்மன், கோமாளி, இந்த மாதிரி ஒரு சில படங்கள் அப்படின்றதையும் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய ப்ரொடக்ஷன் வந்துட்டு ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டு சக்சஸ் ஆன படம் அப்படின்னா அது வெந்து தணிந்தது காடு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா இப்போ தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல படங்கள் ப்ரொடியூஸ் பண்றதுக்கான கமிட்மெண்ட்ஸ் அப்படின்றதையும் கொடுத்திருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சித்துவனுடைய அப்கமிங் மூவி, அதுவும் டெபியூ மூவி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இவர் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அவருடைய மகளான பிரீத்தாவுடைய கல்யாணம் அப்படின்றதா ரெண்டு நாட்கள்ல ரொம்ப பெரிய ஹாட் டாபிக்கா மாறி இருக்கு kollywoodல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜெயம் ரவி இஷ்யூ இருக்கு இல்லையா, அதனாலேயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஏன்னா அவர் அவருடைய புது ஃப்ரெண்டான கெனிஷா இருக்காங்க இல்லையா, அவங்களோட இந்த செலிப்ரேஷனுக்குலாம் வந்திருந்தாங்க. மேரேஜ்க்காக இருந்தாலும் சரி, இல்லை இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா அதை தாண்டி இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்காக இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருந்தாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரஜினிகா ரஜினிகாந்த் இருக்கா இல்லையா, ரஜினிகாந்த், கமல்ஹாசன் இருக்காங்க இல்லையா, ரஜினிகாந்த் கமல்ஹாசன் ஆரம்பிச்சு அரசியல் சார்ந்த பிரபலங்கள் இருக்காங்க இல்லையா, மு க ஸ்டாலினுடைய மனைவியில் ஆரம்பிச்சு முன்னாள் அமைச்சர்களான செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓவராலா கவர் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ விவிஐபிஸ் மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா அவருடைய கல்வி குழுமங்கள் இருக்கு இல்லையா, அவருடைய காலேஜஸ்ல இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் ஸ்டாஃப்ஸ் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க, அதுவும் அவங்க ஃபேமிலிஸோட அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அனாதை ஆசிரமங்கள், அது மட்டும் இல்லாமல் முதியோர் இல்லங்கள் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அங்கிருந்தும் ஒரு பதினாலாயிரம் பேரை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூப்பிட்டு வந்து அவருடைய மகள் ஃபங்க்ஷன்ல அவங்களுக்கு சகல விதமான வசதிகள் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா செஞ்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய பொண்ணான பிரீதாக்கு வந்துட்டு டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படின்றது ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்ட் அப்படின்றதுனால இந்த ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, ரிசப்ஷன், மேரேஜ் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது செலிபிரிட்டிஸ் ப்ளஸ் அவங்களுடைய நெருங்கிய வட்டாரங்கள் இவங்க எல்லாத்தையுமே சேர்த்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மால்தீவ்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே போய் டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படின்றதையும் பண்ண இருக்காங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இதுக்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கோடி ரூபாய் பட்ஜெட் அப்படின்றதையும் ஒதுக்கியிருக்காங்க. ஏன்னா வரக்கூடிய எல்லா விவிஐபிஸ்க்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டிக்கெட்லேருந்து அங்கே போய் தங்குறதுக்கான செலவுல இருந்து அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறது, அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு Z எல்லாத்தையுமே வந்துட்டு ஐஸ்வர்ய கணேச ஏற்பாடு அப்படின்றது பண்ணியிருக்கிறதுனால ஆயிரம் கோடி ரூபாயில kollywoodல ஒரு கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இத்தனைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பையன் வீட்டு சைடில் அவ்வளோ வசதிகள் அப்படின்றது இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்ச ஒருத்தருடைய பையன், அது மட்டும் இல்லாமல் கேரக்டர் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த பையனுடைய கேரக்டர் வந்துட்டு ishari ganesh ரொம்பவே எப்படி சொல்றது லைக் பண்ண வச்ச ஒரு கேரக்டராக இருந்திருக்கு. அதை தாண்டி தன்னுடைய பொண்ணு அந்த வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்றதுனால தான் இந்த பையனுக்கு ishari ganesh திக்கடிச்சிருக்காப்ல அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா பல ஆயிரக்கணக்கான சவர நகைகள் அப்படின்றதும் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னாடியும் இப்படிப்பட்ட கல்யாணங்கள் அப்படின்றது நடந்திருந்தாலும் கூட kollywoodல இது வரைக்கும் நடக்காத யாரும் பாத்திராத ஒரு கல்யாணம் அப்படின்றத ishari ganesh தன்னுடைய மகளுக்கு பண்ணி வச்சிருக்காப்ல அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.